Hi friends, Agniveer Indian Army Recruitment 2024. ஆண் பெண் இருவரும் எட்டாவது 10வது பாஸ், ட்ரேட்ஸ்மேன், ஜூனியர் ஆஃபீஸர் இன்னும் பல. கடைசி தேதி எப்ப? ஆன்லைன் அப்ளை now முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Application from unmarried male, female candidates for recruitment into Indian Army for recruiting year 2024 to 2025. Notification of Agniveer male and female zonal central category published on www.joinindianarmy.nic.in on 12th February 2024. Application எல்லாமே இன்வைட்டட் ஃப்ரம் திருமணமாகாத ஆண் பெண் இருவரும் தமிழ்நாட்டில் உள்ள 11 மாவட்டங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி district of Puducherry. Various category include Agniveer general duty, Agniveer technical, Agniveer office assistant, store keeper technical, Agniveer tradesman 10th pass, Agniveer tradesman 8th pass, soldier, technical nursing assistant, Safety pharma, religious teacher, junior commission officer, Agniveer general duty, woman military police இந்த கேட்டகரியில் எடுக்க போகிறாங்க. இந்த வேரியஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க www.joinindianarmy.nic.in அந்த இணையதளத்து மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். 13 பிப்ரவரி 2024லேருந்து 22 மார்ச் 2024க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Admit card, online written exam வந்து ஷெட்யூல் 22 ஏப்ரல் 2024 முதல் உங்களோடது அட்மிட் கார்டு வந்து இஷ்யூ பண்ணுறாங்க த்ரூ ஆன்லைன் வழியா. கேண்டிடேட் ஆர் அட்வைஸ்டு, உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்களை அல்லது செக் பண்ணணும் அப்படின்னா www.joinindianarmy.nic.in இந்த இணையதளம் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி வழியாக உங்களுடைய அட்மிட் கார்டு அனுப்பிச்சிருவாங்க.
வேறு ஏதாவது தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, Chennai headquarters, Chennai located in Fort Saint George Complex, pincode 600009. Telephone number 044256749224. இந்த டெலிஃபோன் நம்பரில் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜாப் அப்ளை பண்ணுறவங்க முழுவதும் ஆட்டோமேட்டிக் தான், நியாயமாகவும் வெளிப்படையாகவும் நடக்கும். இந்த தேர்ச்சி வந்து கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மோசடி செய்து ஏமாற்ற முடியாது. கடின உழைப்பு, அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏஜென்ட் மூலிமா நீங்கள் போகாதீங்க. அவங்க மூலிமா அப்ளை பண்ணால் உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.